விஜய்க்கு பின்னாடி இருக்கிற கண்டென்ட் ரைட்டர் யாருன்னு தான் நம்ம பார்க்கணும். பின்னாடி இருந்து அவர் கண்டென்ட் எழுதி கொடுக்கறது யாருன்னு தான் பார்க்கணும். பின்னாடி இருக்கிற அந்த கண்டென்ட் ரைட்டர் யாரு அப்படின்னு பார்த்தா எல்லாம் நம்ம ஆட்களா தான் இருக்கா, அது யாருன்னு உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு கொடிக்கு பின்னாடியும் ஒரு கொள்கை சித்தாந்தம் இருக்குது. அதுல பயன்படுத்தக்கூடிய ஒரு சிறு நிறத்துக்கு கூட அதற்கான விளக்கத்தை அந்த தலைவருக்கு சொல்லுவாங்க. அந்த கொடியை பார்த்தீங்கன்னாக்க இப்படி பக்கத்துல வச்சு பார்த்தா கொடியா தெரியும், இப்படி தூரமா வச்சு பார்த்தீங்கன்னாக்க மூணு பட்டையை போட்டு நடுவுல பொட்டு வச்சதாதான் தெரியும். ஒரு வரலாறும் இல்லை. எப்படியா இருந்தாலும் கம்பி கட்டுற கதையை ஏதாவது ஒன்று இழுத்து போடுவாரு. யானை சின்னம் வந்து பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய கட்சி கொடியில இருக்கக்கூடியது யானையின் சின்னம். அப்ப மிருகத்தினுடைய பெயர்கள் எடுத்த படங்கள் எல்லாமே ஊத்திக்கிச்சு. இப்ப கொடியிலேயே மிருகத்தை கொண்டு வச்சிருக்கிறாரு. இது எந்த எங்க போய் எந்த முட்டு சதுல நிறுத்தும்? வாகை பூவுடைய நிறம் என்ன, நீங்க அந்த கொடியில வச்சிருக்கிற நிறம் என்ன, அது அமெரிக்காவில பூக்கக்கூடிய பூவின் நிறம்ன்றாங்க. இவர்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த குழப்பவாதிகள் வந்து புஸ்ஸி ஆனந்த் போன்ற குழப்பவாதிகள் மட்டும்தான் வெளியில தெரியுறாங்க. ஆனா பின்னாடி பல முகங்கள் வந்து இவரை இயக்கிக்கிட்டு இருக்கு. அந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்கள் துக்ளக் பத்திரிகை அலுவலகத்தில் இருக்கிறதாக கூட தகவல்கள் வருது. ஐந்து பகுதிகளா அந்த வாக்கு வங்கிகள் வந்து பிரியும். ஐந்து முனை போட்டி நிலவும் பொழுது ஒரு கட்டுக்கோப்பான கூட்டணி திமுக கூட்டணியா இருக்கும்பொழுது முழு வெற்றியே அவர்கள்ட்ட தான் போய் சேரும். இந்த விஷயத்துல வந்து திமுக வந்து நிறைய பேர் வந்து விஜயை வந்து பிராண்டறதுக்கு போறானுங்க. நீங்களாம் விஜயை கையெடுத்து கும்பிடணும், நீ வாசாமி அரசியலுக்குன்னு விஜய் கூப்பிடணும். ஏன்னா திமுகவினுடைய வெற்றி மிக எளிதாக ஆயிடும். யாருக்கு பாதிப்புனாக்க நாம் தமிழர் கட்சிக்கு தான் பெரிய பாதிப்பு. நாம பல பேட்டியில நீங்களும் சொல்லியிருக்கீங்க, நானும் சொல்லியிருக்கீங்க.
Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் விதைகள் இயக்கம் சேனலோட எடிட்டர் thozhar ezhumalai அவர்கள் இருக்கார். அவர்கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், இது நடிகர் விஜய் அவர்களுடைய கட்சி கொடி அறிமுகப்படலம் வந்துட்டு அவருடைய படத்தின் வெளியீடின் காரணமாக தான் நான் அதை வந்து பார்க்குறேன்.
ஆமா
இந்த சூழல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த கட்சி கொடி அறிமுகப்படுத்தப்பட்ட சமயத்திலேருந்தே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சலசலப்புகள் உருவாகி இருக்குது.
ஆமா
ஒரு பக்கம் வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அதில் இருக்க யானையை பற்றின இது வந்துட்டு இதாக, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கேரளா டூரிசத்துடைய இலச்சினையை வந்துட்டு இவங்க பயன்படுத்துகிறாங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் சலசலப்புகள் வருது.
ஆமா
அதில் பயன்படுத்தப்பட்டிருக்கிற வண்ணங்கள் இது குறித்தெல்லாம் சலசலப்புகள்லாம் உருவாகி இருக்கு.
ம்
இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, விஜய் அவர்கள் வந்து ஒரு குழப்பமான ஆலோசனை சொல்பவர்களுடைய பின்னணியில் இருந்து கொண்டு விஜய் அவர்கள் வந்து இப்படிலாம் பண்றாரு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா அவருடைய அரசியல் என்ற வருகையே ஆரம்பத்திலேயே கட்சியினுடைய பெயரையே எக்ஸ் இணையதளத்தில் மூலம் தான் அறிவிச்சாரு. இப்படி ஒரு கூத்தை நான் எங்கேயுமே பார்த்து கிடையாது. தமிழக அரசியல் இந்த மாதிரி நடந்தே கிடையாது. ஒரு கட்சியினுடைய ஒரு பெயர், கட்சியினுடைய பெயர் என்பது வந்து ஒரு உயிர் நாடி, அரசியல் அரசியலுடைய உயிர் நாடி அது. அவங்களுடைய அரசியல் வாழ்க்கைக்கே அஸ்திவாரம், ஆரம்ப புள்ளி அதுதான். அதையே வந்து எக்ஸ் தளத்தில் தான் அவர் வெளியிட்டார். ஒரு நாலு பேரை கூப்பிட்டு வச்சு வெளியிடல. அது மட்டும் இல்லாமல் இவர் இப்ப இந்த கொடியேற்றம், கொடி அறிமுகம் இதெல்லாம் இருக்குதுல்ல, இதெல்லாம் என்னன்னா அடுத்த மாதம் அவருடைய படம் வந்து ரிலீஸ் ஆக போறதா சொல்றாங்க. அதற்கான ஒரு விளம்பர யுக்தி தான் அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து ஆக்டர் ரஜினியோட ஸ்ட்ராட்டஜி.
ரஜினி என்ன பண்ணுவார்னா, ஒவ்வொரு படம் அவருடைய படத்துக்கு ரிலீஸுக்கு முன்னாடி வந்து ஒரு பேட்டி கொடுப்பாரு. அதுல சிஸ்டம் கெட்டு போச்சு, அதை நான் சரி பண்ண போறேன், இங்க யாரும் தூய்மையான அரசியல்வாதிகள் இல்லை, லஞ்சம் இல்லாத நாட்டை நான் பா எதிர்பார்க்குறேன் அப்படின்னு ஒரு பேட்டியை கொடுத்துட்டு போவார். அப்புறம் எல்லாம் பிச்சு மேஞ்சி விவாதிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த படம் ஓடிடுச்சு ஓடல அப்படின்னு அடுத்த எலெக்ஷன் வரைக்கும் இல்லைன்னா அடுத்த படம் ரிலீஸ் வரைக்கும் ரஜினி அவர்கள் வந்து வாய் திறக்க மாட்டார், அரசியல் பத்தி பேச மாட்டார். அது போன்றதான் இன்றைக்கு விஜய் அவர்களும் அடுத்த கோட்டு படத்திற்கான ப்ரொமோஷன் வேலையாக தான் இதை நம்ம பார்க்குறோமே தவிர, விஜய் அவர்கள் வந்து ஒரு வாட்ஸ்அப் குரூப் மாதிரி தான் நம்ம பார்க்குறோமே தவிர, அவர் வந்து ஒரு பெரிய கட்சி தொடங்கு, அது ஒரு பெரிய அரசியல் ஜாம்பவானோ இல்லை கொள்கை சித்தாந்தங்களை பேசக்கூடிய நபராகவோ அவரை நம்ம பார்க்கல. ஆ
இல்லை இல்லை அவர் முக்கியமாக நேற்று பேசும்போது பார்த்தீங்கன்னா திமுகவுடைய திராவிட இயக்கங்கள் வைக்கக்கூடிய முக்கியமான ரெண்டு விஷயங்கள் வந்துட்டு பண்ண பொது பிறப்புக்கும் எல்லா உரிமை, எல்லாத்துக்கும் எல்லாம் இது பண்ணுறது, மொழிப்போர் தியாகிகள் இவர்களுடைய வழியில நின்று இது பண்ணுவோம், மொழியை பற்றி இது பண்ணுவோம்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா மதம், இனம், மொழி பாகுபாட்டை பிரிக்கிறவங்களை பிரிப்பவர்களுக்கு எதிராக செயல்படும் இந்த மாதிரிலாம் அவருடைய பேச்சு வந்துட்டு இருந்தது.
ம்
இதெல்லாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு திராவிட சித்தாந்தத்தை சார்ந்து தான் வராரு அப்படின்ற மாதிரி இங்கே இருக்க சில பேரே வந்துட்டு பொங்கி உணர்ச்சி வயப்படுறாங்களே.
இல்லை, விஜய்க்கு பின்னாடி இருக்கிற கண்டென்ட் ரைட்டர் யாருன்னு தான் நம்ம பார்க்கணும்.
ம்
பின்னாடி இருந்து அவர் கண்டென்ட் எழுதி கொடுக்கறது யாருன்னு தான் பார்க்கணும். ஒரு அம்பேத்கர் புத்தகத்தை அவர் முழுமையா படிச்சிருக்காருன்னா படிச்சிருக்க மாட்டார். ஒரு பெரியார் புத்தகத்தை அவர் முழுசா வாசிச்சிருப்பாருன்னா வாசிச்சிருக்க மாட்டார். ஏன்னா கடந்த காலங்கள்ல இந்த மாதிரி அவர் பேசி நம்ம பார்த்ததில்ல, எங்கேயும் கோட் பண்ணி அவர் நம்ம பார்த்தது கிடையாது. நிறைய ஆடியோ லான்ச்சில் கூட சின்ன சின்ன குட்டி கதை தான் சொல்லிட்டு போவாரே தவிர, இந்த மாதிரி அரசியலை பற்றியோ அரசியல் தலைவர்கள் பேச்ச பேசின பேச்சை பற்றியோ அவர்களுடைய தத்துவங்களை பற்றியோ ஒரு இடத்துல கூட அவர் வந்து நோட் பண்ணியிருக்க மாட்டார், மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டார். அப்படி இருக்கும்போது திடீர்னு எங்க இருந்து இவர் பெரியார் அம்பேத்கர்லாம் படிச்சு வள்ளுவரை படிச்சுட்டு வந்துட்டாரு நம்ம நம்ப முடியும்? அப்ப பின்னாடி இருக்கிற அந்த கண்டென்ட் ரைட்டர் யாரு அப்படின்னு பார்த்தா எல்லாம் நம்ம ஆட்களா தான் இருக்கா, அது யாருன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ பல ஆட்கள் வந்து பல இடங்கள்ல சேர்ந்த ஆட்கள் வந்து அந்த கண்டென்ட் ரைட்டரா பின்னாடி வச்சுக்கிட்டு எழுதக்கூடிய வாசகங்கள் தானே தவிர, இது வந்து விஜய் எதுவுமோ கொள்கை சித்தாந்தங்களை உள்வாங்கி கொண்டு புரிந்து கொண்டு பேசக்கூடிய நபரா பார்த்தோன்னா கிடையவே கிடையாது நிச்சயமா. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு கொடியை அறிவிச்சிருக்கிறாருல, ஒரு கொடி வந்து அது உயிர் நாடின்னு சொல்லுவாங்க. இப்போ திருமா அவர்கள்லாம் அவருடைய கொடியை பறக்கிறத ஒரு அரை ஒரு பத்து நிமிஷம் நின்று பார்த்துட்டு போவார். அவரு அவரே உருவாக்குனது. ஒவ்வொரு கொடிக்கு பின்னாடியும் ஒரு கொள்கை சித்தாந்தம் இருக்குது. அதுல பயன்படுத்தக்கூடிய ஒரு சிறு நிறத்துக்கு கூட அதற்கான விளக்கத்தை அந்த தலைவருக்கு சொல்லுவாங்க.
ம்
இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸ் அவர்கள்ட்ட போய் கேட்டீங்கன்னாக்க மஞ்சள், அவர் கொடியில் இருக்கக்கூடிய மஞ்சள் நீலம் சிவப்பு பத்தி கேட்டீங்கன்னாக்க மஞ்சள் நிறம் வந்து எங்களுடைய வன்னியர் சங்கத்தினுடைய அடையாளமாக, வன்னியர் சமூகத்தினுடைய அடையாளமா நாங்க பாக்குறோம், அக்கினியினுடைய அடையாளமா பாக்குறோம்னு. நீல நிறம் வந்து அம்பேத்கர் கொள்கைகளுக்காக நீல நிறம் வச்சிருக்கேன்னு சொல்லுவாரு. சிகப்பு வண்ணம் வந்து பொது உடைமைவாதிகள் மார்க்சிய கார்ல் மார்க்ஸ் அவர்களுடைய சித்தாந்தங்களை தாங்கியதற்காக நான் வந்து சிகப்பு நிறத்தை வச்சிருப்பேன்னு சொல்றாரு.
பொதுவுடைமை
அதுக்கு ஏத்த மாதிரி மூணு பேருடைய சிலையும் அங்க இருக்கும். பெரியாருடைய சிலை இருக்கும், அம்பேத்கருடைய சிலை இருக்கும், மார்க்சினுடைய சிலையும் மூணுமே தைலாபுரத்தோடத்துல வச்சிருப்பாரு. இப்ப திருமாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா நடுவுல இருக்க நட்சத்திரத்துக்கு ஒரு விளக்கம் சொல்லுவாரு. அந்த ஐந்து முனை நட்சத்திரம் என்னன்னாக்க ஆதிக்கம் எதிர்ப்பு, சாதியவாதம் ஒழிப்பு, பெண்ணடிமை எதிர்ப்பு, மதவாத எதிர்ப்பு, அந்நிய ஏகாதிபத்திய எதிர்ப்புன்னு இந்த மாதிரி ஒரு ஐந்து வகையான ஒரு விளக்கத்தை சொல்லுவாரு.
சொல்லு
இப்ப திராவிட இயக்கத்தினுடைய நம்மளுடைய அந்த சிகப்பு கருப்பை சொன்னாங்கன்னாக்க மூட நம்பிக்கை ஒழிப்புக்கு கருப்பு, சகப்பு வந்து வர்க்க விடுதலைக்கு சகப்பு, மார்க்சிய தத்துவங்களுக்கு சிகப்பு அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இப்ப இந்த நேரத்துக்கு இவர் என்ன தத்துவத்தை விளக்கத்தை தான் சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தோன்னா ஒண்ணுமே கிடையாது.
இல்லை, இன்னொன்று இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சள் வர்ணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று கர்நாடகாவில் அதிகம் பயன்படுத்தப்படும்.
ஆமா
தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆண்ட ஜாதி பெருமை பேசுகிறவங்க தான் இந்த மஞ்சள் வர்ணத்தை வந்து பயன்படுத்துவாங்க.
ஆமா
இந்த வண்ணங்கள் கூட வந்துட்டு ஒரு சித்தாந்தத்தை பேசும், ஒரு ஐடியாலஜியை உருவாக்கும்.
ஆமா.
அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இவர் பொது உடைமை என்னுடைய பேச்சில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிறப்போக்கும் எல்லா பொது உடைமை கொண்டு, ஆனால் ஆதிக்க குணமுள்ள மஞ்சளை கொண்டு வந்து நிறுத்துறாங்க. கூட வந்து பார்த்தீங்கன்னா வர்க்க பேதம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய சிவப்பும் வருது. இது என்ன ஒரு மனநிலைன்னு ஒன்று புரிய மாட்டேங்குது.
இன்னொன்னு தோழர், அந்த கொடியை பார்த்தீங்கன்னாக்க இப்படி பக்கத்துல வச்சு பார்த்தா கொடியா தெரியும், இப்படி தூரமா வச்சு பார்த்தீங்கன்னாக்க மூணு பட்டையை போட்டு நடுவுல பொட்டு வச்சதாதான் தெரியும். அதை ஒரு தடவை இப்படி தொடி தூரமா வச்சு பாருங்க, மூணு பட்டையை இப்படி போட்டு நடுவுல பொட்டு வச்சு குங்கும பொட்டு வச்சதா தான் தெரியும். அது மட்டும் இல்லாம அந்த மஞ்சள் வர்ணம் இருக்குல்ல, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஆதிக்க சாதிய சங்கங்கள் மஞ்சள் வர்ணத்தை அதிகம் பயன்படுத்துவாங்க. பச்சை நிறத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் பச்சை நிறத்தை அதிக அளவில் பயன்படுத்துவாங்க. நீல கலர் பார்த்தீங்கன்னா தலித்திய அமைப்புகள், பெரும்பாலான அமைப்புகள் நீல கலரை பயன்படுத்துவாங்க.
பெரும்பாலும்
நம்ம பெரியாரிய அமைப்புகள் கருப்பு வண்ணம் நிச்சயமா இடம்பெறும்.
கருப்பு
அப்போ விஜய் அவர்கள் இது தெரியாதவரா, அல்லது இவருக்கு பின்னாடி எழுதி கொடுத்து இருக்கிறவங்க ஏதாவது உள்நோக்கத்தோட எழுதி கொடுத்துருக்காங்கன்ற பெரிய சந்தேகம் ஏற்படுது. ஏன்னா அந்த வர்ணம் என்பது, கட்சியின் கொடியினுடைய வர்ணம் என்பது அவர்கள் கொண்டிருக்கக்கூடிய கொள்கை சித்தாந்தங்களை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அடையாள பொருள், அது ஒரு அடையாள உயிர் நாடியது. அப்ப நீ மஞ்சள் ஆதிக்க சக்தியை அடையாளப்படுத்தக்கூடிய அதை கொண்டு வந்து நீ அங்க வைக்கிறேன்னா நீ என்ன கொள்கையை தான் பேசுறன்னு ஒண்ணும் புரியல.
இந்த கொடிக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது, அதை நான் மாநாட்டில் சொல்றேன்னு சொல்லியிருக்கிறார்.
ஆ
அதை எப்படி பாக்குறீங்க?
ஒரு வரலாறும் இல்லை, எப்படியா இருந்தாலும் கம்பி கட்டுற கதையை ஏதாவது ஒன்று இழுத்து போடுவாரு, அது அப்புறம் பார்த்தலாம். இன்னொரு விஷயம் என்னன்னாக்க, அந்த வெள்ளாளர் சங்க சாதி சங்கத்தினுடைய கொடியை பிரதிபலிக்குதுன்னு சொல்லி ஒரு கமிஷனர் அலுவலகத்துல ஒருத்தர் கம்ப்ளைண்டே கொடுத்திருக்காரு, ஆர்டிஐ செல்வம்ன்ற ஒருத்தர்.
ஓகே,
அது மட்டும் கிடையாது, யானை சின்னம் வந்து பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய கட்சி கொடியில இருக்கக்கூடியது யானையின் சின்னம்.
ஆமா,
அது மட்டும் இல்லாம உத்தவ் தாக்கரேவோட தொடர்ந்த வழக்குல ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்குன்னா, உயிருள்ள விலங்குவோ பொருட்கள், உயிருள்ள விலங்குகளோ அல்லது மனிதர்களுடைய புகைப்படத்தையோ அதுல வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்தினுடைய ஒரு விதிமுறையும் இருக்குது. அப்போ இது தேர்தல் ஆணையம் போய் தேர்தல் ஆணையம் இந்த மாதிரி ஒரு கண்டிஷனை விதிச்சாக்க இவர் அதை நீக்குவாரா என்னன்னு தெரியல. அது மட்டும் இல்லாம விஜய்க்கு வந்து மிருகத்து மிருக சிரிஷம் ஏதாவது நட்சத்திரத்தினுடைய பாதிப்பு ஏதாவது இருக்கான்னு தெரியல. ஏன்னா மிருகங்கள் பேரே விஜய்க்கு வந்து செட் ஆகாது, செட் ஆகாது.
விஜய்க்கு மிருகங்களுக்கும் செட் ஆகாது.
ஏன்னாக்க குருவி படம் எடுத்தாரு அட்டர் பிளாப்பு, சுறானு படம் எடுத்தாரு அது அட்டர் பிளாப்பு. அடுத்து வந்து லியோனு, லியோனாக்க சிங்கம், இங்கிலீஷ்ல இங்கிலீஷ்ல லியோ, தமிழ்ல லியோ, சரிங்களா?
இல்லை, இதை நாம சொல்லக்கூடாது, இதை நாம சொல்லக்கூடாது. பட் இந்த ஒரு டாக் எல்லாத்துக்கிட்டையும் இருக்குது.
இல்ல இருக்கு.
சோசியல் மீடியால இன்னைக்கு இதாயிடுச்சு, யானை தா தலையிலே மண்ணவாரி போடுற மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க.
இன்னொன்னு ஆமா, இன்னொன்னு வந்து புலி, புலி படம் எடுத்தாரு, புலி படம் ஊத்திக்கிச்சு. அப்ப மிருகத்தினுடைய பெயர்கள் எடுத்த படங்கள் எல்லாமே ஊத்திக்கிச்சு.
ம்
இப்ப கொடியிலேயும் மிருகத்தை கொண்டு வச்சிருக்கிறாரு. இது எந்த எங்க போய் எந்த முட்டு சதுல நிறுத்தும்னு தெரியல விஜய் அவர்களை.
இல்லை, அதான் நீ சோசியல் மீடியா வந்து யானை தான் தலையில மண்ணை வாரி போடுது அப்படின்ற மாதிரி ஒரு இதை வந்துட்டு இந்த வாகைப்பூ இந்த வாகைப்பூவில் கூட வந்து ஏகப்பட்ட குழப்பங்கள் உருவாகி இருக்குது.
ஆமா, ம் ஆமா, இந்த வாகைப்பூ எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க மண் சார்ந்த அரசியல் பேசுறவங்க இல்ல இந்த மண்ணிற்காக அரசியல் பேசுறவங்க இந்த மண்ணில் இருக்கக்கூடிய குரலை கருத்தியலை வெளிப்படுத்தக்கூடிய சின்னங்களை தான் பொறிப்பாங்க. நீ வாகைப்பூ தமிழர்களுடைய பூ தான், அது சங்க காலத்துல இருக்கு. வெற்றியை சுவைப்பவர்கள் வாகை சூடுவார்கள். ஆனா அதுல இருக்கக்கூடிய நிறம், வாகைப்பூவுடைய நிறம் என்ன, நீங்க அந்த கொடியில வச்சிருக்கிற நிறம் என்ன, அது அமெரிக்காவில பூக்கக்கூடிய பூவின் நிறம்ன்றாங்க.
ம்
சரி, அப்ப கொடியினுடைய கலர் ஸ்பெயின்ல இருக்குதுன்றாங்க. ஆப்பிரிக்கா யானைகளை தான் கொடியில வச்சிருக்கீங்க.
ம்
அப்ப சர்வதேச அரசியலுக்கு விஜய் போய்விட்டாரா அப்படின்ற ஒரு கேள்வியில எழுப்புது.
இல்ல
அப்போ ஒரு மண் சார்ந்த அரசியல் பேசுறவங்க ஒண்ணு இந்திய யானையிலேயாவது அங்க காட்சிப்படுத்திருக்கணும், இல்ல வாகைப்பூ எப்படி இருக்கிறாவது தெரிஞ்சவன்ட்டியாவது விட்டு வரைய விட்டுருக்கணும்.
இல்ல ம்
அது மட்டும் இல்லாம இந்த கொடியை எப்படி போய் நீங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பீங்க?
இல்ல அதுதான் ஒரு சிக்கல் என்னன்னாக்கா, ஒரு கொடி அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா அதை வந்துட்டு எளிமையாக பயன்படுத்துகிற மாதிரி இருக்கணுமாங்க.
ஆமா,
கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அதிமுக கொடி வரைய இடத்துல மூணு திமுக கொடியை வரைஞ்சிட்டு போயிடுவாங்கன்னு சொல்லுவாங்க.
ரம் அதான் தோழர், இப்ப நம்ம ஒரு கொடியை அறிமுகப்படுத்த வச்சுக்கோங்க, தொண்டர்கள் வந்து நேரம் மிச்சமாகணும், செலவு மிச்சமாகணும்.
ஆ
இப்ப என்ன பண்ணுவாங்கனாக்க, திராவிட கழகத்தோட கொடினா ஒண்ணும் இல்லை, கட்டமா கருப்பு கலர் அடிச்சு நடுவுல வட்டம் போட்டு வச்சா முடிஞ்சு போச்சு.
போட்டோம். ஆமாம்,
இப்ப நம்மளுடைய அண்ணா திமுக கொடி கூட நடுவுல வந்து அண்ணாவுடைய புகைப்படம் ரெண்டு பேர்ல காட்டிட்டு இருக்க மாதிரி வைக்கணும், அது கூட வரையறது சிரமமாயிடும்.
கஷ்டம், அது கஷ்டம்.
ஆமா, அது கஷ்டம். அதே மாதிரி திமுக கொடி பாத்தீங்கன்னா ஒண்ணும் இல்ல, பிரஷ் எடுத்து மேல கருப்பு பெயிண்ட் எடுத்து கீழே சிவப்பு பெயிண்ட் அடிச்சு போயிட்டே இருக்கலாம், அது திமுக கொடி.
ம் சரி.
அப்போ நாம கொடியை ஒண்ணு மக்கள்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறோம்னா அது எளிதில் அவனால பயன்படுத்தக்கூடியதா இருக்கணும், எளிதில் மக்கள் கொண்டு போய் சேர்க்கறதா இருக்கணும். இந்த கொடியை கொண்டு போய் இப்படி வச்சுட்டு இந்த திமுக கொடியை கொண்டு போய் வச்சுட்டு நீங்க திமுக கொடி இதையும் ஒரு ரெண்டு செகண்ட் பார்த்துட்டு என்னென்ன பாத்தீங்கன்னு மக்கள்கிட்ட கேட்டீங்கன்னாக்கா திமுக கொடி எளிதில் அடையாளப்படுத்துவானுங்க. விஜய் கொடியை அடையாளப்படுத்துறதுக்கு உள்ள எத்தனை நட்சத்திரம் இருக்கு, அந்த நட்சத்திரம் என்ன கலர்ல இருக்குது, அதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்குள்ள மண்டை குழம்பி சூடாகி போயிடும். அப்போ இது ஒரு குழப்பத்தினுடைய வெளிப்பாடு தான். இது ஒரு கொடி மாதிரியே தெரியல. ஜாதி சங்க கொடிகளை தான் இந்த மாதிரிலாம் இருக்கும் எப்பவுமே.
ம்
நீங்க கட்சி கொடியும் ஜாதி சங்க கொடியும் எடுத்து பாருங்களேன், ஜாதி சங்க கொடியில தான் இந்த பக்கம் மன்னருடைய புகைப்படம் இருக்கும், கையில கொடியை வச்சுக்கிட்டு மன்னர் நிக்கிற மாதிரி, பக்கத்துல ஒரு புலி இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா கட்சி கொடிகள்ல அந்த மாதிரி கச்சா மச்சான்லாம் இருக்காது, ரொம்ப சிம்பிளா இருக்கும்.
இல்லை, அதான் ஒரு கட்சியின் கொடி என்பது பார்த்தீங்கன்னா அந்த அடிமட்ட தொண்டர்கள் வரைக்கும் அது எளிமையாக பயன்படுத்துகிற மாதிரி இருக்கணும்.
ஆமா
அவன் ஒரு போராட்டம்னு சொன்னாக்கா கொடி இல்லையா டக்குன்ட்டு வந்துட்டு அவனே ரெடி பண்ணுறதுக்கு தயாராக இருக்க மாதிரி தான் ஒரு கொடி உருவாக்கப்படணும்.
ஆமா
இப்போ கம்யூனிஸ்ட் கொடியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி தான் எல்லாமே இருக்கும்.
ஆமா,
திராவிட இயக்கங்கள் எல்லாமே அப்படி இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த கொடியை வரையறதுக்கே கிட்டத்தட்ட ஒருத்தர் வரையணும்னு முடிவு பண்ணாலே கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் ஆகும்.
முக்கால் மணி நேரம் ஆயிடும். இந்த கொடி வந்து ஒரு குழப்பத்தினுடைய வெளிப்பாடு தானே தவிர இதுல எந்த கொள்கை சித்தாந்தமும் நமக்கு தெரியல. இப்ப யானையை பத்தி நான் என்னன்னு சொல்றது, வெற்றி சூட போறோம் வாகையை வச்சிருக்கிறேன்னாக்க அப்ப வெற்றி பூ வைக்காதவங்க தோல்வியை தழுவாரான்னு அர்த்தமா? இந்த மாதிரி கொள்கை வந்து ஒரு குழப்பமான மனநிலை இருக்குது.
இல்லை, யானையை இதில் இன்னொரு விஷயம்னா ஆதிக்க மனப்பான்மையும் பார்க்கலாம்.
ஆதிக்கமா அப்பனா அந்த வர்ணமும் ஆதிக்க சாதிகள் பயன்படுத்தக்கூடியது.
ஆமாம். ம்
இந்த இந்த டிசைன் இருக்குல்ல, இந்த டிசைனே ஆதிக்க சாதியினர் கொடிகள்ல தான் இருக்கும். சாதி சங்க கொடிகள்ல தான் இந்த மாதிரிலாம் கச்சமச்சா கச்சமச்சா டிசைன் இருக்கும். மன்னர் இருப்பாரு, கொடி வச்சிருப்பாரு, புலியை பக்கத்துல உட்கார வச்சிருப்பாரு, அதுல பக்கத்துல வாசகங்கள் வச்சிருப்பானுங்க. இந்த மாதிரி அதுல தான் இருக்குமே தவிர கட்சி கொடியில நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. அது மட்டும் இல்லாம ஆதிக்க சாதி பயன்படுத்தக்கூடிய நிறங்களை பயன்படுத்துறாரு, யானையை வந்து ஆதிக்கத்தினுடைய அடையாளமா வைக்கிறாருனாக்கா இவரு பின்னாடி இன்னும் ஜாதி சங்கம் ஏதாவது இயக்குதான்னு ஒரு சந்தேகம் இருக்குது.
இல்லை, ஆக்சுவலாக என்னன்னாக்கா ஒரு கட்சியோட ஆரம்பிக்க அனௌன்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல கட்சியோட கொள்கை, அப்புறம் பேரு, கொடி, இதெல்லாம் ஒவ்வொன்றா புரோட்டோகால் படி எல்லாமே பண்ணுவாங்க.
ஆமா
ஆனால் இப்போ இந்த நடிகர்கள் ஆரம்பிக்கப்படுகின்ற கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே உல்டாவா போகுது. இவர்கள் கட்சி எதுக்காக ஆரம்பிக்கிறது? இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கமல் அவர்களும் இது வரைக்கும் கட்சி கொள்கை என்னன்னு சொன்னது கிடையாது.
ஆமா
ஓகேங்களா? ஆன்மீக அரசுன்னு சொன்ன ரஜினி வராமலே போயிட்டாரு. அவருக்கு அவர் கொள்கை கேட்டால் தலையை சுத்துதுன்னு சொல்லிட்டாரு.
ஆமா
விஜய் அவர்கள் இப்போ கூட கொடிக்கான கதையை தான் சொல்றேன்னு சொல்றாரு தவிர கட்சியுடைய கொள்கை என்ன ஏதுன்றதை வெளிப்படுத்தவே மாட்டேன்றாங்க. இவங்களுக்கு அப்படி என்ன ஒரு சிக்கல் இருக்கு?
இல்ல, நடிகர்களுக்கு என்ன சிக்கல் இருக்குதுனாக்க, அவர்கள் பணம் பண்ணக்கூடிய ஒரு தொழில இருந்துட்டு வராங்க. அப்போ இவர்கள் கொள்கைகளை சொல்லி சொல்லிவிட்டாக்க அந்த பணம் பண்ணக்கூடிய தொழில் இருக்குல்ல, அது பெருமளவுல பாதிப்படையும். இந்த கோட் படம் ரிலீஸ் ஆகிறதுக்காக தான் இன்னும் கொள்கையை சொல்லல. கோட் படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் இவர் கொள்கையை சொல்லுவாரு. அதுக்கப்புறம் நாம புரிஞ்சுக்கிட்டு அவர் பின்னாடி நடக்கணும்னு அவர் எதிர்பார்க்கிறாரு. அது நிச்சயம் நடக்காது. ஏன்னா இந்த மண்ணுல இல்லாத கொள்கையே கிடையாது. எல்லா கொள்கையும் எல்லா தளத்துல இருந்து எல்லாரும் நம்ம பேசிட்டோம். இப்ப புதுசா என்ன கொண்டு வந்து இவர் பேச போறாருன்னா, இவர் சொல்லுவாரு நான் கரைப்படியாத கரங்கள் ஊழலுக்கு சொந்தக்காரன்னு இவரும் சொல்ல முடியாது. ஏற்கனவே வரி ஏய்ப்பு புகார்ல இவர் மீது விசாரணை இருக்குது.
இல்ல, இவருடைய கோட் படத்துக்கு டிக்கெட் வந்துட்டு அரசு நிர்ணயித்த டிக்கெட்டை மீறி யாரும் வாங்காதீங்கன்னு தன்னோட ரசிகர்களுக்கு சொல்ல இவர் தயாரா இருப்பாரா?
அதான் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோட டிக்கெட்டு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலதான், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கம்மியெல்லாம் எங்கேயுமே கிடையாது.
அப்படிங்குள்ள நீ என்ன மாற்று அரசியலை கொண்டு முதல்ல வந்து இந்த இயர்லி மார்னிங் ஷோ கேட்காம உன்னால இருக்க முடியுமா? உன் ப்ரொடியூசர்கிட்ட நீ வந்து இயர்லி மார்னிங் ஷோ போடக்கூடாது சொல்ல முடியும்?
ஆமா, அது சொல்ல முடியுமா?
உனக்கு திராணி இருக்குதா?
ஆமா,
அதை சொல்லிட்டு அப்புறமேட்டு இந்த டிக்கெட் வந்துட்டு இதுக்கு மேல விற்கக்கூடாது, உன்னால் அந்த மாதிரி ரஷ் கொடுக்க முடியுமா?
அது எப்படி முடியும்?
இதையெல்லாம் செஞ்சீங்கன்னா தான் நீ வந்துட்டு தலைவன், இல்லைன்னா நீ ஒரு சொம்பு தூக்கி.
ஆமா நிச்சயமா. ஏன்னா இவர்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த குழப்பவாதிகள் வந்து புஸ்ஸி ஆனந்த் போன்ற குழப்பவாதிகள் மட்டும்தான் வெளியில தெரியுறாங்க. ஆனா பின்னாடி பல முகங்கள் வந்து இவரை இயக்கிக்கிட்டு இருக்கு. அந்த முகங்கள் இன்னும் வெளியே தெரியல. அந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்கள் துக்ளக் பத்திரிகை அலுவலகத்துல இருக்கிறதாக கூட தகவல்கள் வருது. அது இன்னும் கொஞ்ச நாள் அந்த குட்டு வெளிப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை எச் ராஜா அவர்கள் வந்து ஜோசப் ஸ்டாலின் சொல்லிட்டதால இவர் வந்து பாஜக பக்கமே போக மாட்டாரு அப்படின்லாம் சொல்லிட முடியாது. இவருடைய கொடியை எடுத்து பார்த்தாக்க மூணு பட்டையை போட்டு நடுவில் பொட்டு வச்ச மாதிரி தான் இருக்குது. அது வெளிப்படையா அப்படி கொஞ்சம் தூக்கி வச்சு பார்த்தா அத்தனை பேருக்கும் வெளிப்படையா தெரியக்கூடியது. அதனால இவர் வந்து ஏதோ பாஜகவுக்கு பாஜகவுக்கு எதிராகவோ மதவாதத்துக்கு எதிராகவோ செயல்படுவார்னா நம்ம எதிர்பார்க்கவே முடியாது நிச்சயமா.
இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விஜய் அவர்களுடைய இந்த அரசியல் வருகை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் யாருக்கு லாபம் நீங்க நினைக்கிறீங்க?
இது லாபம். திமுக வந்து மிகப்பெரிய வெற்றியை, திமுக கூட்டணி இந்தியா கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை வந்து அடைய போகுது. ஏன்னா இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு தமிழகத்துல இவ்வளவு வலிமையான கூட்டணி இது வரைக்கும் அமைஞ்சதே கிடையாது. கலைஞர் கருணாநிதி அவர்களாலே இத்தகைய வலிமையான கூட்டணியை அமைக்க முடியல.
கிட்டத்தட்ட ஒரு மூன்று தேர்தலுக்கு மேல ஒரு கூட்டணி தொடரும்.
தொடர்ச்சியா மூன்று தேர்தலையும் வெற்றியை சுவைத்து இருக்கிறது. அந்த கூட்டணியை உடையாமலும் பார்த்துக்கிட்டு இருக்கு. இப்படி ஒரு கூட்டணியை ஸ்டாலின் அவர்கள், நான் உண்மையிலேயே அறிவாளின்னு தான் சொல்லுவேன் ஸ்டாலினை. நிறைய பேர் ஸ்டாலினுக்கு என்னங்க தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
இல்ல, கூட்டணியில அதிருப்தி நிறைய இருக்கு. திரும்ப கூட வந்துட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட பல அதிருப்திகள் இருக்குது அப்படின்ற வெளிப்படையாது.
இருக்குது
ஆனா அந்த கூட்டணி வந்துட்டு உடையல.
இல்ல, அந்த சின்ன சின்ன வா வாய்க்கா வரப்பு தகராறுக்காகலாம் ஒரு ஒரு நாட்டினுடைய நலனை வந்து விட்டு கொடுத்துட முடியாதுல்ல. சின்ன சின்ன மனக்கசப்புகள் இருக்கும் தான். ஏன்னா தமிழகம் முழுவதும் எல்லா சாதியிலும் எல்லா மதத்திலையும் கட்சிக்காரன் எல்லாத்துலையும் கலந்து கிடக்குறான். எவனோ ஒருத்தவன் பண்ற தப்பு இவனையும் பாதிக்கும், இவன் பண்ற தப்பு அவனையும் பாதிக்கும். அப்படின்னும் போது சின்ன சின்ன மனக்கசப்புகள் இருக்குதான். ஆனா இந்த சின்ன சின்ன மனக்கசப்புக்காகலாம் ஒரு பெரிய ஒரு வெற்றியை வந்து இவர்கள் சிதைத்து விடுவார்கள் அப்படின்னா சொல்லிட முடியாது. அதனால திமுக கூட்டணி பலமா இருக்கு. இதுல என்ன ஒண்ணுனாக்க, விஜயும் சீமானும் கூட்டணி சேருவாங்களா அப்படின்னு பார்த்தாருனாக்க அப்ப யார் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்ற ஒரு கேள்வி வரும். அப்ப சீமான் அவர்கள் விஜய் முதலமைச்சர் வேட்பாளர் ஏற்றுக்கொள்வார்னாங்க நிச்சயம் ஏற்றுக்கொள்ள மாட்டாரு. அப்படி ஏத்துக்கிட்டாருனாக்க சீமானை விட அடிமுட்டால் இந்த உலகத்திலே இருக்க முடியாது. ஏன்னா பதினைந்து ஆண்டு காலம் அரசியல் வரலாற்றுல ஒரு தனித்துவமான ஒரு கொள்கையை பேசி களத்துல நிக்கிறாரு. இவர் விஜயனுடைய தலைமை ஏத்துக்குவாருன்னா ஏத்துக்க மாட்டாரு. இப்ப விஜய் வந்து நான் மாற்று அரசியல் சொல்ல கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரவரு இவர் வேற எவனோட தலைமையின் கீழே இவர் போனாருனாக்க அதுக்கு இவனே பரவாயில்லையாடா, நீ எதுக்குடா மாற்று அரசியல் வந்தான்னு விஜய் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. விஜய்க்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் அவர் தனித்து தான் நிப்பாரு. அப்ப விஜய் தனித்து நிக்கிறாருன்னா சீமான் அவர்களும் தனித்து தான் நிப்பாரு. ஒருவேளை விஜயும் சீமானும் நாங்க இப்ப தனித்து நிற்கிறோம், முதல்வர் யாரும் பின்னாடி முடிவு பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு களத்துல நின்னாலும் அது எடுபடி செல்லுபடி ஆகாது. ஏன்னா எவன் முதல்வர்னே தெரியல, நீ மட்டும் உள்ள வந்தா எவனை நம்பிடா நான் ஓட்டு போடுறதுன்னு வாக்காளர் கேட்பான். அப்ப அதிமுக அது தனித்து நிக்குது. பாஜக கூட அதிமுக நிச்சயம் ஒருவதும் கூட்டணி இந்த தேர்தலில் வைக்காது. நாடாளுமன்ற தேர்தல் கூட தப்பி தவறி வச்சலாம், ஆனா சட்டமன்ற தேர்தல் நிச்சயம் அந்த தற்கொலைக்கு முடிவுக்கு நம்ம அதிமுக எடுக்காது. அப்ப என்ன பண்ணுவோம்னா bjp தனியா நிற்கும், அதிமுக தனியா நிற்கும். அப்போ ஐந்து பகுதிகளா அந்த வாக்கு வங்கிகள் வந்து பிரியும். ஐந்து முனை போட்டி நிலவும் பொழுது ஒரு கட்டுக்கோப்பான கூட்டணி திமுக கூட்டணியா இருக்கும்பொழுது முழு வெற்றியே அவர்கள்ட்ட தான் போய் சேரும். ஏன்னா எப்பவுமே திமுகவிற்கு எதிர்ப்பு வாக்குகள் அதிமுகவை விட திமுகவுக்கு எதிர்ப்பு வாக்குகள் அதிகம். அந்த எதிர்ப்பு வாக்குகளை யாரு எல்லாத்தையும் ஒன்று திரட்டுறாங்களோ அவங்க தான் திமுகவை வெல்ல முடியும். அப்ப இந்த அஞ்சு நாலு பேர் நின்று திமுக கூட்டணி எதிர்க்கிறாங்க அப்படின்னா அந்த எதிர்ப்பு வாக்குகள் அங்க பத்தி இங்க பத்தி போனுச்சுனாக்க யாருக்கு லாபம்? திமுக கூட்டணி தான் லாபம். இந்த விஷயத்துல வந்து திமுக வந்து நிறைய பேர் வந்து விஜயை வந்து பிராண்டறதுக்கு போறானுங்க. நீங்களாம் விஜயை கையெடுத்து கும்பிடணும், நீ வாசாமி அரசியலுக்குன்னு விஜய் கூப்பிடணும். ஏன்னா திமுகவினுடைய வெற்றி மிக எளிதாக ஆயிடும். விஜயால எந்த ஒரு பாதிப்பையும் இங்க ஏற்படுத்த முடியாது. திமுக கூட்டணியில விஜயால பாதிப்பை ஒருபோதும் ஏற்படுத்த முடியாது. யாருக்கு பாதிப்புனாக்க நாம் தமிழர் கட்சிக்கு தான் பெரிய பாதிப்பு. நாம பல பேட்டியில நீங்களும் சொல்லியிருக்கீங்க, நானும் சொல்லியிருக்கீங்க. இந்த விஜயனுடைய அரசியல் வருகை என்பது சீமான் அவர்களுடைய கட்சிக்கு தான் பெரிய ஆபத்து. சீமான் கட்சியில அந்த சின்ன சின்ன காலேஜ் முடிச்சுட்டு வெளியில வரவங்க எல்லாம் பாதி பேர் அதுல இருக்காங்க. அதுல பாதி பேர் விஜயோடைய ரசிகர். அப்புறம் விஜய் அரசியலுக்கு வரும்போது அந்த வாக்கு வங்கி தான் பிரிஞ்சு உடஞ்சி இங்க வருமே தவிர இதனால வந்து சீமானுக்கு எந்த ஒரு பலனும் கிடையாது. அதனால சீமான் அவர்கள் விஜய் அவர்களை தூக்கி சுமக்கிறது என்பது வந்து சீமான் அவர் தலையில அவரே மண்ணவாரி போட்டுக்கிறது. அதனால ஐந்து முனை போட்டி வந்து நிச்சயம் இருக்கும் தமிழக அரசியல் களத்துல. திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு மாபெரும் வெற்றியை திமுக அரசு பெறுவதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. சாட்டையை நம்பாதீங்க, நாம் தமிழர் கட்சியை கொண்டு போய் முட்டு சந்தில கொண்டு போய் நிறுத்திடுவான், சாட்டை பையலை நம்பாதீங்க, அவன் சரியான மாமா பையனு பல வீடியோக்கள்ல நான் பேசியிருக்கிறேன், நம்ம சேனலில் நான் பேசியிருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் அதை சாட்டை நிரூபித்துக் கொண்டிருக்கிறாரு. சாட்டை மொபைல்ல எப்படி அத்தனை பேரோட உரையாடல்களும் சாட்டை மொபைலுக்கு எப்படி வந்துச்சு? இதுல சாட்டை என்ன சொல்றாருனாக்க அந்த வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் இவர்கள் நாம் தமிழர் தம்பிகள்லாம் இது வந்து ஏஐ தொழில்நுட்பம்னு சொல்றாங்க.